Hello friends, Pandian Store serial இனி வரப்போற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சரவணன் இருந்துட்டு மயிலோட வயசை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக எவ்வளவோ முயற்சி பண்றாரு. ஆனா மயில் இருந்துட்டு இதுக்கு பிடிய கொடுக்கவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் கடைசி முயற்சியா இப்போ மக்கள் கணக்கெடுப்பு எடுக்க வராங்க. அதுக்காக ஆதார் கார்டெல்லாம் வாங்குறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. ஆனா மயில் இருந்துட்டு போயிட்டு ஆதார் கார்டை செக் பண்ணி பார்த்துட்டு, இங்க பாருங்க, என்கிட்ட ஆதார் கார்டு இல்லை, எங்க அம்மா வீட்டுல தான் இருக்கும், வாங்க நம்ம சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நான் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மழுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் இருந்துட்டு, சரிடா சரவணா, நம்ம இந்த பிரச்சனைய அப்புறமா பாத்துக்கலாம், வந்து சாப்பிடலாம் வாடா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட கூட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சரவணன் இருந்துட்டு பயங்கரமான கோவத்துல இவகிட்ட எப்படியாவது ஆதார் கார்டை வாங்கியே ஆகணுமே. ஆஹ் அதுக்கப்புறம் நம்ம சரவணன் இருந்துட்டு யோசிக்கிறாரு, என்ன என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன நம்ம சரவணனுக்கு மைண்ட்ல வருது, போயிட்டு நம்ம மாமனார்கிட்ட அவர்கிட்ட ஏதாச்சும் பேசி அவர்கிட்ட இருந்து ஆஹ் நம்ம மயிலோட ஆதார் கார்டை வாங்கிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன நம்ம மயில் இருந்துட்டு ஒரு ஒரு மாதிரி பதட்டத்திலேயே இருக்கிறத பாக்குறாங்க. கண்டிப்பா இவ வயசு வயசு விஷயத்துல ரொம்பவே பொய் சொல்லியிருக்கா, அதனாலதான் இவ இப்படி இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம சரவணனுக்கு தெரிஞ்சிருது. இதுல என்ன உண்மை இருக்குன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு ஆஹ் நம்ம சரவணன் பயங்கரமா இதுக்கு இதுக்கு எஃபெக்ட் போட்டுன்னு இருக்காரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம அதாவது பழனி இருந்துட்டு ஆஹ் புதுசா கடை ஆரம்பிக்கிறத எப்படியாவது மச்சாங்கிட்ட சொல்லிடணும், எப்படி அவர்கிட்ட சொல்றதுன்னு தெரியாம தகச்சு போய் நிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு மாதிரி நர்வஸாவும் இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சுகன்யா இருந்துட்டு, இங்க பாருங்க, நீங்க பேசலைன்னா நானே போயிட்டு உங்க மச்சாங்கிட்ட பேசிடுவேன், ஆஹ் அதுக்கப்புறம் என்கிட்ட என்னென்ன எதனால என்கிட்ட கேட்க கூடாது, ஆஹ் கேட்டீங்களா உங்க அண்ணங்க சொன்னது ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் சொன்னதை கேட்டீங்களா, உங்களை அடிமையா தாங்க இப்போ வரைக்குமே வச்சுட்டு இருக்காங்க, அந்த அடிமைத்தன வாழ்க்கைக்கு இதோட நீங்க ஃபுல் ஸ்டாப் வைக்கணுங்க அப்படின்றாங்க. இங்க பாரு சுகன்யா, எடுத்தோ கடுத்தோ கவுத்தோன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நம்ம முடிவு பண்ணிட முடியாது, அதே மாதிரி எதுவுமே செய்யவும் முடியாது. இத்தனை வருஷமா நான் அவங்க அவங்க கூடயே வாழ்ந்துட்டேன், அவங்க எனக்கானது எல்லாத்தையும் அவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க. இங்க பாருங்க, உ உங்களுக்கானது எதுவுமே பண்ணிட்டாங்கன்னு மட்டும் சொல்லிடாதீங்க, எனக்கு பயங்கர கோவம் வந்துடும். இங்க பாருங்க, ஆஹ் அவங்க பசங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு ஒரு லைஃப் செட்டில் செட்டில் பண்ணி தானே கொடுத்துருக்காரு. ஒரு பையனுக்கு அரசாங்க வேலையும், இன்னொரு பையனுக்கு டிராவல்ஸையும், இன்னொரு பையனுக்கு கடையும் கொடுக்க போறாங்க. உங்களுக்கு என்ன கொடுக்க போறாங்க, உங்களுக்கு என்ன சேர்த்து வச்சிருக்காங்க? கடைசி வரைக்கும் நீங்க அந்த கடைக்கு வேலை செஞ்சுட்டு மட்டும்தான் இருக்க முடியும், வேற எதுவுமே பண்ண முடியாது. இங்க பாருங்க, இப்போ உங்க உங்களுக்கு எனக்கு ஒரு முளை பூ வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சாலையும் உங்களால முடியுமாங்க? ஏங்க இப்படி எல்லாம் இருக்குங்க? நம்மளுக்கு ஒரு குழந்தை பிறந்தா அந்த குழந்தைக்கு நம்ம செய்யணும்னு ஆசைப்படுவோம்ல, நம்ம கையில இருந்து ஏதாச்சும் பண்ணணும்னு ஆசைப்படுவோம்ல, அப்போ போய் உங்க மச்சான் கையிலயும் உங்க அக்காவோட கால்லையும் போய் விழுந்துட்டு இருப்பீங்களா? இங்க பாருங்க, நான் இப்ப சொல்றதுதான், நீங்க போயிட்டு ஆஹ் உங்க மச்சாங்கிட்ட பேசலன்னா நானே போய் பேசிடுவேன் அப்படின்றாங்க. இங்க பாரு சுகன்யா, நீ அந்த வேலையை மட்டும் பண்ணிடவே பண்ணிடாத, நானே மச்சாங்கிட்ட பக்குவமா எடுத்து பேசிக்கிறேன் அப்படின்றாங்க. இங்க பாருங்க, உங்க மச்சாங்கிட்ட நீங்க பக்குவமா எடுத்து பேசுறது எப்ப நடக்க போகுது ஆஹ் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு சுகன்யா, நானே பேசிக்கிறேன், நீ கவலைப்படாத, கண்டிப்பா நம்ம ஆஹ் புதுசா ஒரு கடையை ஆரம்பிச்சிருவோம் சரியா அப்படின்றாங்க. இங்க பாருங்க, இப்போ நீங்க பேசுறதெல்லாம் நல்லா தான் இருக்கு. உங்க மச்சாங்கிட்ட போயிட்டு நீங்க ஒழுங்கா பேசினா மட்டும் போதும். அவ அவர்கிட்ட நீங்க பெர்மிஷன் வாங்கணும்னாலும் அவசியம் இல்லை, அவர்கிட்ட போயிட்டு இன்ஃபார்ம் மட்டும் பண்ணுங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு சுகன்யா, எப்படி சுகன்யா நான் தனியா ஒரு முடிவு எடுக்க முடியும்? இத்தனை வருஷமா நான் அவங்க கூட தானே இருந்தேன். இங்க பாருங்க, திரும்ப திரும்ப இதே விஷயத்த பேசாதீங்க, ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட போயிட்டு சொல்லுங்க அப்படின்றாங்க. சரி சுகன்யா, நான் சொல்லிடுறேன், நீ கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தா மட்டும் போதும் அப்படின்றாங்க. நான் அமைதியா தான் இருக்கேன், நான் எதுவும் சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் உள்ள போறாங்க. உள்ள போன உடனே நம்ம கோமதியும் ஆஹ் பாண்டியனும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த குடும்பத்தை எல்லாருமே ஒன்னா பாக்குறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு கோமதி, இந்த குடும்பம் எப்பவுமே இப்படியே இருக்கணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம பழனி இருந்துட்டு ஒரு மாதிரி ஆஹ் தயங்கி தயங்கி அங்க போயிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இதை பார்த்த கோமதி இருந்துட்டு, டே பழனி என்னடா ஆச்சு உனக்கு, எதுக்காகடா தயங்கி தயங்கி வந்துட்டு இருக்க, ஆஹ் என்ன வேணும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் ஒன்னும் இல்லக்கா, உங்ககிட்ட தான் பேசலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எங்க கிட்ட பேசலான்னு வந்தியா, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லக்கா அது வந்து இங்க பாருடா, என்ன விஷயம்னு டைரக்டா சொல்லு, என்ன என்ன உங்க மாமியார் ஏதாச்சும் சொன்னாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆஹ் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்லக்கா, ஆஹ் உங்ககிட்ட தான் ரெண்டு பேருக்கிட்டையும் நான் பேசலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. டே பழனி, நீ ரொம்ப நேரமா இதே தாண்டா சொல்லிட்டு இருக்க, என்ன விஷயம்னு சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் இல்லப்பா, ஆஹ் இல்ல இல்ல மச்சான், ஓ உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், இது ரொம்ப நாளா உங்ககிட்ட பேசணும்னு தான் இருக்கேன், ஆஹ் ஆனா எப்படி பேசுறதுன்னு தான் தெரியல, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மச்சான் அப்படின்றாங்க. அப்படியேப்பட்ட விஷயம் என்னடா விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல மச்சான், ஆஹ் நான் அம்மா அப் ஆத்தாவும் வீட்டுல இருக்கிறவங்களும் ஒரு விஷயம் எனக்கு பண்ணி கொடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்றாங்க. என்னடா விஷயம், சந்தோஷம் தானே, ஆஹ் என்ன விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க? ஆஹ் இல்ல மச்சான், என்னோட ஆத்தா இருந்துட்டு எனக்கு புதுசா ஒரு கடை ஓபன் பண்ணி கொடுக்குறாங்களாம், அந்த கடையில நான் போயிட்டு முதலாளியா உக்காரணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம ஆஹ் கோமதிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. டே பழனி என்னடா சொல்ற, ஆஹ் உண்மையா அம்மா இந்த விஷயத்த சொன்னாங்களா? ஆமாக்கா, அண்ணங்களும் சேர்ந்துதான் இந்த விஷயத்த சொல் அண்ணனுங்களும் சேர்ந்து இந்த முடிவை எடுத்திருக்காங்க. அதே மாதிரி சுகன்யாவும் இதுக்கு சம்மதம் சொல்லிட்டா, உங்ககிட்ட நான் சொல்லாம இந்த விஷயத்த நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சொல்லிட்டு வந்துட்டேன், உங்க முடிவு என்னன்னு சொல்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்ம சுகன்யாக்கு பயங்கரமா கோவம் வருது. இவங்க கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்கன்னா இவங்க கிட்ட போயிட்டு பர்மிஷன் எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க, இவ இவர் என்னதான் சொல்றதுன்னு தெரியல அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சுகன்யா இருந்துட்டு, ஆஹ் இங்க பாருங்க அத்தாச்சி, ஆஹ் இனிமேலும் நான் உங்ககிட்ட கையேந்தி நிக்க முடியாது இல்ல, அதனாலதான் நாங்களே ஒரு கடை ஓபன் பண்ணலான்னு இருக்கோம், எங்களுக்கு ஒரு மல்லிகை கடை ஆஹ் பெருசா ஓபன் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஆஹ் மாமா வந்து சொல்லியிருக்காரு அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ஆஹ் சரவணன் அதாவது பாண்டியனுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன பேசுறதுன்னே தெரியல, அமைதியா உக்காந்துக்கிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு, டே பழனி, என்னடா இத்தனை வருஷம் நம்ம கடையில தானே வேலை பார்த்துக்கிட்டு இருந்த, இப்போ மட்டும் ஏன்டா தனியா போகணும்னு ஆசைப்படுற அப்படின்றாங்க. இங்க பாருங்கக்கா, எனக்கு தனியா போகணும்னு விருப்பமெல்லாம் இல்லை, ஆனா சுகன்யாவும் ஆத்தாவும் ஆசைப்படுறாங்க, இவங்களுக்காகவாது நான் இதை பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம பா பாண்டியனுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. ஆஹ் அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் இருந்துட்டு, இங்க பாருடா, ஆஹ் என்னடா சொல்ற நீ, நீ சொல்றதெல்லாம் கேட்டா என்னால தாங்க முடியலடா, இந்த ஒரு விஷயத்த மட்டும் நீ பண்ணவே பண்ணாத, நீ உன்னை என்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்காக உங்க அண்ணனுங்க ரெண்டு பேரும் இந்த முடிவை எடுத்திருக்காங்கன்னு எனக்கு தெரியும்டா, இந்த மாதிரி ஒரு முடிவை மட்டும் நீ எடுத்துடவே எடுத்துடாதடா ப பழனி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சுகன்யா இருந்துட்டு, இங்க பாருங்க இங்க பாருங்கண்ணே, நீங்க சொல்றது கொஞ்சம் கூட நியாயமே இல்லைண்ணே, உங்க பசங்க எல்லாருமே ஒரு நிலைமையில இருக்காங்க, ஒரு பையன் கவர்மெண்ட் வேலையிலயும் இன்னொரு பையன் டிராவல்ஸ்லயும் இன்னொரு பையனை கடை முதலாளியும் ஆக்க போறீங்க. இப்போ என்னோட புருஷனுக்குன்னு என்ன இருக்கு சொல்லுங்க, இத்தனை வருஷமா மாடு மாதிரி உழைச்சுக்கிட்டு தானே இருக்காரு, அவருக்குன்னு நீங்க தனியா என்னதான் பண்ணிருக்கீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட நம்ம கோமதியும் பாண்டியனும் பயங்கரமா ஷாக் ஆயிட்டு அவங்களால என்ன பண்ண, அதாவது எதுவுமே பண்ணலையே அப்படின்னு நினைச்சு பயங்கர வருத்தத்திலயும் இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஹ் அதாவது இவனை பத்தி யோசிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தமும் படுறாங்க. அதாவது சுகன்யா கேக்குற கேள்விக்கு ரெண்டு பேரையாலும் பதிலே சொல்ல முடியல, என்ன பேசுறதுன்னே தெரியாம அமைதியாவே உக்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம ஆஹ் பழனி இருந்துட்டு, சுகன்யா கொஞ்ச நேரம் அமைதியா இரு சுகன்யா அப்படின்றாங்க. கொஞ்ச நேரம் இருங்க, நானும் எத்தனை நாள் தான் பொறுமையா போறது சொல்லுங்க, உங்களை எத் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு சந்தேகப்பட்டு உங்களை எப்படியெல்லாம் கேட்டாங்க, என்ன என்னால அதெல்லாம் தாங்கவே முடியலங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம அதாவது கோமதி இருந்துட்டு, என்ன சுகன்யா இங்க பாருங்க அத்தாச்சி, நானும் பேசக்கூடாதுன்னு அமைதியா தான் இருந்தேன் அத்தாச்சி, ஆஹ் கடையில போனாலையும் என்னோட புருஷனை அசிங்கப்படுத்துறதும் வீட்டுக்கு வந்தாலும் அசிங்கப்படுத்துறதும் ஒரு ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு என்னோட புருஷனுக்கு உரிமையே கிடையாது. அந்த அந்த கடையில அந்த கடையில என்னோட புருஷன் அந்த காசை எடுக்கலதான் இருந்தாலையும் அவ எடுத்தே இருந்தாலையும் என்ன தப்புன்னு என்ன தப்புன்னு சொல்றீங்க, மாடு மாதிரி உழைக்கிறவருக்கு ஒரு ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு கூட வக்கு இல்லையா சொல்லுங்க, இப்படியெல்லாம் அசிங்கப்படுத்தும் போது என்னோட புருஷன் தனியா நின்று சொந்த காலில நிக்கணும்னு நான் ஆசைப்பட மாட்டேனா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட கோமதி இருந்துட்டு, இங்க பாரு சுகன்யா, நீ கேக்குறதெல்லாம் நியாயம்தான், நான் உன்னை தப்பே சொல்லல, இருந்தாலையும் என்னோட தம்பியை என்கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு போலான்னு நினைக்காத சுகன்யா அப்படின்றாங்க. இங்க பாருங்க அத்தாச்சி, ஆஹ் இது இப்போ வரைக்குமே நான் அந்த அந்த முடிவை எடுத்ததே கிடையாது. இங்க பாருங்க, நாங்க தனியா தொழில் தொடங்குறோம் மட்டும்தான் சொல்றோம், இந்த வீட்டை விட்டு போறோம்னு மட்டும் இந்த வீட்டை விட்டு போறோன்னெல்லாம் சொல்லலையே, இதுக்கு நீங்க உங்க உங்ககிட்ட சம்மதம் கேட்கறதுக்கெல்லாம் வர வரல, நாங்க இதை உங்ககிட்ட சொல்லலான்னு மட்டும்தான் வந்தோம், இனிமே என்னோட புருஷன் உங்க கடைக்கு வரமாட்டாரு, அதை சொல்லலான்னு மட்டும்தான் நான் இங்க வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம பழனி இருந்துட்டு, சுகன்யா கொஞ்ச நேரம் அமைதியா இரு சுகன்யா, நான் பக்குவமா மச்சாங்கிட்ட பேசிக்கிறேன் தானே சொல்றேன், நீ எதுக்காக இப்படி பேசிக்கிட்டே இருக்க, கொஞ்ச நேரம் அமைதியா இரு சுகன்யா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் இருந்துட்டு, டே பழனி, உன் மேல நான் உரிமை எடுத்து இப்படி எல்லாம் பேசுறேன் தானே நினைச்சு நீ ரொம்ப ஃபீல் பண்றியாடா, இங்க பாருடா, நான் உன்னை கேட்காம வேற யாருடா கேட்பாங்க, இங்க பாரு, அதெல்லாம் நினைச்சுக்கிட்டு நீ கடைக்கெல்லாம் வராம இருக்காதடா ப்ளீஸ்டா அப்படின்றாங்க. இங்க பாருங்க மச்சான், நீங்க கடையில தான் இப்போதைக்கு நிறைய ஆளுங்க இருக்காங்கல்ல வேலை செய்யறதுக்கு, ம மயிலோ மயிலோட அப்பா சரவணன், நீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்கீங்களே, இப்போ நான் எதுக்கு நான் நான் இப்போ தனியா ஒரு தொழிலை தொடங்கலாம்னு நினைக்கிறேன், நீங்க அதுக்கு எனக்கு எனக்கு எப்பவுமே நீங்க ஆசீர்வாதம் பண்ணணும்னு நினைக்கிறேன் மச்சான் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம பாண்டியன் இருந்துட்டு ஆஹ் கோமதி கிட்ட, இங்க பாரு கோமதி, ஆஹ் உங்க தம்பி என்ன என் கடையை விட்டு போறானா, ஆஹ் பாரு, என்னை விட்டு என்னை பிரிக்கிறதுக்கு உங்க அண்ணனுங்க ரெண்டு பேருமே முடிவு பண்ணிட்டாங்க போல, அதனாலதான் பழனியும் என்னையும் பிரிக்கிறதுக்காக இப்படி ஒரு யோசனையை சொல்லி என்கிட்ட இருந்து பிரிக்க பாக்குறாங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட சுகன்யா இருந்துட்டு, இங்க பாருங்க மச் இங்க பாருங்கண்ணே, ஆஹ் அந்த அந்த முடிவுக்கெல்லாம் அவங்க யாருமே வரல, நான் தான் போயிட்டு மாமா அவங்க ரெண்டு பேருக்கிட்டையும் நான் தான் போய் கேட்டேன், எங்க என் புருஷனுக்கு ஏதாச்சும் தொழில் தொடங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு நான் தான் அவங்க கிட்ட கேட்டேன். அவங்களாம் உங்க உங்களை கிட்ட இருந்து பிரிக்கணும்னு நினைக்கவே கிடையாது, அவங்க அப்படி பேசவும் கிடையாது மச்ச அண்ணன், நீங்க அவங்கள தப்பாலாம் பேசாதீங்க, நானா போயிட்டு தான் அவங்க கிட்ட கேட்டேனே தவிர அவங்களாம் எதுவுமே சொல்லலை அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ஆஹ் பழனி இருந்துட்டு, ஆமாண்ணே அண்ணங்க ரெண்டு பேரும் எதுவுமே சொல்லல, சுகன்யா தான் போய் கேட்டிருக்கா, அன்னைக்கு நீங்க ஆயிரம் ரூபாய்க்கு என்கிட்ட திருடன் திருடன் பட்டம் கொடுத்தீங்கல்ல, அன்னையில இருந்து சுகன்யாவுக்கு ஒரு மாதிரியா இருக்கு, இத்தனை வருஷமா வேலை பார்த்துட்டு இருந்தேன், ஆஹ் அதாவது இத்தனை வருஷமா நான் உங்ககிட்ட வேலை பார்த்துட்டு இருந்தேன், என்ன எனக்காக பண்ணிருக்கீங்க, அவங்க பசங்களுக்கு மட்டும் எல்லாத்தையும் பண்ணிட்டு பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணி வச்சுட்டு இருக்காங்கல்ல, ஆனா நான் நமக்குன்னு உங்களுக்குன்னு என்ன பண்ணி வச்சிருக்கான்னு என்கிட்ட கேக்குறான், எனக்கு அதுக்கு பதிலே இல்லையே. ஆஹ் அதாவது சரவணனுக்கும் சரி, ஆஹ் அதாவது கதிருக்கு செந்திலுக்குன்னு ஒவ்வொரு விஷயத்திலையும் பார்த்து பார்த்து ஒவ்வொன்னா பண்ணிட்டு இருக்கீங்க, ஆனா எனக்குன்னு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு கல்யாணம் கல்யாணம் ஆகாததுக்கு முன்னே எப்படியோ நீங்க காசு கொடுக்க மாட்டீங்க, ஆஹ் எனக்கும் அது பெருசா செலவு இருக்காது, அதனால நான் அமைதியாயிடுவேன், கல்யாணம் ஆயிட்டதுக்கு அப்புறம் அவளுக்கு ஒரு முளை பூ வாங்கி கொடுக்கறது கூட உங்ககிட்ட கையேந்தி நிக்கிறதா இருக்குதுன்னு மச்சான், என்னால அது அந்த விஷயத்த ஏத்துக்கவே முடியல, அவ எங்கேயாச்சும் கூட்டிட்டு போனா அவளுக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுக்கறது கூட பத்து ரூபாய் என்கிட்ட கையில இல்ல, உங்ககிட்ட கேட்கறதுக்கும் எனக்கு மனசு வர மாட்டேங்குது, அப்படியே உங்ககிட்ட கேட்டாலையும் ஆயிரத்தி எட்டு கேள்வி கேக்குறீங்க, என்னால அதை சகிச்சுக்கவே முடியல மச்சான் அப்படின்றாங்க. இங்க பாருடா பழனி, நான் காசு விஷயத்துல இப்படி இருக்கனே தவிர உங்களுக்கெல்லாம் காசு கொடுக்க கூடாதுன்னாலாம் இல்லடா, நீ இப்படி எல்லாம் பேசாதடா அப்படின்றாங்க. இங்க பாருங்க மச்சான், நான் இந்த முடிவை எடுத்ததுல ரொம்ப யோசிச்சுட்டேன் மச்சான்.
எனக்கு என்னமோ சுகன்யா சொல்றதுதான் கரெக்டா இருக்குன்ற மாதிரி எனக்கு தோணுது. அதனாலதான் நான் சுகன்யா சொன்னதுக்கு நான் ஓகே சொல்லிட்டேன். இந்த வீட்டை விட்டு மொ இந்த வீட்டை விட்டு மொத்தமா போயிடுவேனெல்லாம் நினைக்காதீங்க. நான் இங்கே தான் இருக்க போறேன். கண்டிப்பா என்னால அக்கா இல்லாமலாம் இருக்க முடியாது. என்ன நான் தனியா தொழில் தொடங்க போறேன், அவ்வளவுதான் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட கதிர் இருந்துட்டு ரொம்ப சந்தோஷமாமா, நீங்க தனியா தொழில் தொடங்குறது ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். நீங்க இப்படி சீக்கிரமா வருவீங்கன்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஆஹ் நீங்க இப்படி தனியா தொழில் தொடங்குறது தான் நல்லது. உங்களுக்கும் அது சேஃப்டியா தான் இருக்கும். உங்களுக்குன்னு நாலு காசு சேர்த்து வைப்பீங்களே, அதனாலதான் சொல்றேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம பாண்டியன் இருந்துட்டு அதாவது கதிரை முறைக்கிறாரு. இங்க பாருங்கப்பா, நீங்க என்ன முறைச்சாலையும் நான் இதை தான் சொல்ல போறேன். ஏன்னா எல்லாருக்குமே தன் அது சொந்த காலில் நிக்கணும்னு ஆசை இருக்கும். உங்க கூடயே நின்றுட்டு இருக்கணும்னு அவங்க அதாவது மாமாக்கு அவசியம் இல்லைல்ல, அவருக்கு தோன்றதை செய்யட்டும். நம்ம வீட்டை விட்டு போல நல்லா போற நல்லா சொல்லல, இந்த வீட்லயே தானே இருக்கிறேன்னு சொல்றாரு. ஆஹ் நம்ம அதாவது அவரு சொந்த காலில் நிக்கட்டும் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட நம்ம சுகன்யா இருந்துட்டு கரெக்டா சொன்னங்க தம்பி, நானும் இதை தான் நம்ம ரொம்ப நாளா நான் மாமா கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஆனா மாமா எங்க என் பேச்ச கேட்கவே மாட்டேங்கிறாரு. இப்பதான் ஏதோ புத்தி இது வந்திருக்கு. ஆஹ் அதுவும் எதனாலன்னா உங்க அப்பாவாலதான். உங்க அப்பா அதாவது அந்த ஆயிரம் ரூபாய் காணாம போனதுக்காக ரொம்பவே அசிங்கப்படுத்திட்டாரு. அது அதுல இருந்தே மாமா ரொம்பவே ஆஹ் மனசு உடஞ்சு போய் தான் இருக்கு. அதனாலதான் இதுக்கு ஓகே சொல்லிச்சுன்னு எனக்கு தெரியும் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம பாண்டியன் இருந்துட்டு, டே பழனி, ஆஹ் நான் பேசுனது உனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சா? நான் இனிமே அந்த மாதிரி எல்லாம் பேசல பேசலாம் மாட்டேன்டா. இனிமே நீ கல்லால உக்காரு, உனக்கு தேவையான்ற காசெல்லாம் எடுத்துக்கோ. நான் உன்னை எதுவுமே கேட்க மாட்டேன். என்னோட கடையை என்ன என் கடையை மட்டும் விட்டுட்டு போயிடாதடா. நீ நீ அந்த கடையில இல்லைன்னா அந்த கடையில எந்த வேலையுமே நடக்காதுடா. நீ இருக்கிறதுனாலதான் எல்லா வேலையுமே கரெக்டா போயிட்டு இருக்கடா. ஆஹ் ரொம்ப நல்லா இருக்கு மச்சான் நீங்க பேசுறது. நீ இத்தனை நாள் வரைக்கும் இந்த கடையில என்னடா வேலை செய்யற, என்ன என்ன வேலை செய்யறேன்னு சொல்லிட்டு என்னை திட்டிக்கிட்டே இருப்பீங்க. ஆனா இப்போ நான் இல்லாம கடையே ஓடாதனால சொல்றீங்க. நீங்க கேக்குறதெல்லாம் என்னால நம்புற மாதிரி இல்ல மச்சான் அப்படின்றாங்க. ஆஹ் இங்க பாருடா பழனி, எப்ப பாரு உன்னை திட்டிட்டே இருக்குன்றதுனால தானே இப்படி ஒரு முடிவை எடுக்கிறேன். இனிமே உன்னை திட்ட மாட்டேன்டா, நீ என் பேச்ச கேளுடா, இனிமே என்னை விட்டு போயிடாதடா அப்படின்றாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம செந்திலும் வராரு. ஆஹ் நம்ம செந்தில் இருந்துட்டு கதிர்கிட்ட என்னென்ன என்ன விஷயம், ஆஹ் மாமா ரொம்பவே சீரியஸா பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நடந்த விஷயத்தெல்லாம் செந்தில் கிட்ட சொல்லவும் செந்தில் இருந்துட்டு அதாவது பழனி கிட்ட, மாமா நீங்க இப்பதான் கரெக்டான டிசிஷன் எடுத்திருக்கீங்க. நான் எப்பவோ உங்ககிட்ட பேசலான்னு பார்த்தேன். ஆனா நீங்களே இப்படி ஒரு முடிவை எடுப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஆனா சூ சூப்பரான ஐடியா, சூப்பரான மைண்ட் செட்ல வந்திருக்கீங்க. நீங்க தனியா போனா ரொம்பவே சந்தோஷமா வாழ்வீங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம பாண்டியன் இருந்துட்டு, இங்க பா எங்க பாரு கோமதி, எல்லாரும் இந்த வீட்டை விட்டு தனியா போலான்னு முடிவு பண்ணிட்டாங்க போல கோமதி, நம்மளெல்லாம் விட்டுட்டு தனியா போயிடுவாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம ரெண்டு பேர் மட்டும்தான் இந்த வீட்டுல இருக்க போறோம். பாரு கோமதி, இந்த ரெண்டு பேர் நம்ம ரெண்டு பேரும் இங்க இருக்க செவுத்த மட்டும்தான் பாத்துக்கிட்டு உக்காந்துட்டு இருப்போம் போல அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட அரசு இருந்துட்டு, இங்க பாருங்கப்பா, நீங்க கவலையே படாதீங்க. நீங்க உங்க கடைசி காலம் வரைக்கும் நான் உங்க கூடவே இருப்பேன். யார் உங்களை விட்டு போனாலும் போலனாலும் சரி, நான் எப்பவுமே உங்க கூடவே இருப்பேன்.
கவலையே படாதீங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு பழனி கிட்ட, இங்க பாருடா பழனி, உனக்கு எதுவுமே செய்யலன்றதுக்காக தானே இப்படி கஷ்டப்பட்டு பேசிக்கிட்டு இருக்க, உனக்கு எல்லாமே பண்ணிக்கலாம்டா, நீ ஆசைப்படுறது எல்லாத்தையும் நான் மா- மாமா உனக்கு பண்ணி கொடுப்பாரு, ப்ளீஸ்டா நீ இந்த கடையை விட்டு மட்டும் போயிடாதடா அப்படின்றாங்க. இங்க பாருங்க இங்க பாருங்கக்கா, நீங்களும் இப்படியே பேசாதீங்கக்கா, நான் முடிவு எடுத்துட்டேன், இனிமே நான் இந்த கடைக்கு வர போறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு எழுந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் பாண்டியன் இருந்துட்டு அழுக ஆரம்பிச்சிடறாரு. இங்க பாருடி கோமதி, உன் தம்பிய நான் எப்ப பாரு திட்டிக்கிட்டே இருக்கிறதுன்றதுனால தானே இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கான் அவன். கண்டிப்பா அது மட்டும் இல்ல, அந்த கடையே அவனுக்கு தாண்டி சொந்தம். இத்தனை வருஷமா அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த கடையில வேலை செஞ்சிருக்கான்னு எனக்கும் தெரியும். அவனுக்கு ஒரு நல்லதை ப பண்ணி வைக்கணும்னு நான் யோசிக்காத நாளே கிடையாது. ஆனா நான் யோசிக்கலன்னு சொல்லிட்டு அவன் ஒரு நிமிஷத்துல சொல்லிட்டு போயிட்டானே, என்னால தாங்க முடியல கோமதி அப்படின்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிக்கிறாங்க. இங்க பாரு இங்க பாருங்க, நீங்க அழுகாதீங்க, கண்டிப்பா பழனி அஹ் புரிஞ்சுப்பான், அந்த கடையெல்லாம் ஓப்பன் எல்லாம் பண்ண மாட்டான், இப்ப பேசிக்கிட்டு போயிருக்கான்ல, நீங்க இப்படி ஃபீல் பண்ணுங்கன்னு தெரிஞ்சாவே கண்டிப்பா அவன் கடையெல்லாம் ஓபன் பண்ண மாட்டாங்க, நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம கோமதி இருந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம மீனாவும் வராங்க. மீனா வந்த உடனே, அத்தை எதுக்காக அழுதுகிட்டு இருக்கீங்க அத்தை, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் உங்க அருமை அத்தை அழுதுகிட்டு இருக்காங்க, என்னன்னு சொல்லிட்டு கேளு போ அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நம்ம செந்தில் இருந்துட்டு ரொம்பவே கிண்டல் பண்ற மாதிரி பேசுறாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம கதிர் இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, மாமா எடுத்து இருக்க முடிவு ரொம்பவே சரியானது தானே, அவரு சொந்த கால்ல நிக்கணும்னு நினைக்கிறாரு. இப்போ ஆஹ் என்கிட்ட ஒரு நாள் டிராவல்ஸ்ல வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு தான் போனாரு, கடை முன்ன மாதிரி இல்ல, ரொம்ப திட்டிக்கிட்டே இருக்காரு அப்பான்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி என்கிட்ட அழுகாத குறையா எல்லா எல்லாத்தையும் சொல்லி அழுதுகிட்டு போனாரு. அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கப்போ எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா. இப்போ இவர் எடுத்திருக்க முடிவு நல்லது தானே, ஆஹ் இவர் நம்ம வீட்டை விட்டு போறேன்னு மட்டும் சொல்லலையே, அவரு தனியா ஒரு தொழிலை தொடங்குறது தானே சொல்றாரு, இதுல என்னம்மா தப்பு இருக்கு அப்படின்றாங்க. ஆஹ் உனக்கு தெரியாதுடா கதிரு, ஆஹ் சின்ன அதாவது ஆஹ் அவன் சின்ன வயசுல இருந்தே மாமா கூட இப்ப வரைக்குமே இருந்துட்டு இருக்கான். இப்போ அவன் இல்லாம கண்டிப்பா மாமாவால எதுவுமே பண்ண முடியாது, அவன் இருக்கிறதுனாலதான் தைரியமா எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காரு, உனக்கு தெரியாது கதிரு இத பத்தி அப்படின்றாங்க. இங்க பாருமா, எல்லாருமே நம்ம கூடவே இருக்கணும்னு நினைக்கவே கூடாதுமா, அவங்களுக்குன்னு ஒரு லைஃப் வந்துட்டா அவங்கள தனியா விட்டுறணும், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாத்தையும் செய்ய விடணும் சரியா. இப்போ அவங்கள புடிச்சு இழுத்து வச்சு நம்ம என்ன பண்ண போறோம், அவங்களுக்கும் கஷ்டம் நம்மளுக்கும் கஷ்டமா, இப்போ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி விட்டுட்டு அவங்கள சந்தோஷமா இருக்க விட்டுருமா, திரும்ப திரும்ப அவங்கள நம்ம கஷ்டப்படுத்திட்டே இருக்க தேவையில்ல அப்படின்றாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோமதி இருந்துட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சரவணன் இருந்துட்டு எப்படியாவது நம்ம மயிலோட ஆதார் கார்டை எடுத்துடணும்னு சொல்லிட்டு கடைக்கு கிளம்புறாரு. கடைக்கு கிளம்பின உடனேயே நம்ம ஆஹ் அதாவது மயிலோட அப்பா இருந்துட்டு கடையில உட்காந்துட்டு இருக்கிறத பாத்துடுறாரு. பார்த்த உடனே இவர்கிட்ட ஏதாவது ஏதாச்சும் சொல்லி ஆஹ் மயிலோட ஆதார் கார்டை வாங்கணுமே, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் நம்ம மயிலை சர்ப்ரைஸா ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறோம், அந்த இடத்துல இருந்து ஆதார் கார்டு கேக்குறாங்க. இப்போ நம்ம மயிலுக்கிட்ட இந்த ஆதார் கார்டை கேட்டா கண்டிப்பா அவ அவ கொடுக்க மாட்டா, இந்த சர்ப்ரைஸ் உடஞ்சு போகும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லி நம்ம கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நம்ம மாணிக்கத்துக்கிட்ட போறாங்க. மாணிக்கத்துக்கிட்ட போயும் மாமா என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பாசமா பேசுற மாதிரி பேசுறாரு. இதெல்லாம் கேட்ட மாணிக்கம் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. என்ன மாப்பிள்ளை எல்லாத்தையும் மறந்துடுறாரு போலே, நம்மள எல்லாம் மன்னிச்சுட்டு நம்மள ஏத்துக்காரு ஏத்துக்கிட்டாரு போல, அதனாலதான் நம்ம கிட்ட இவ்வளவு சாஃப்டா பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நினைக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம ஆஹ் அதாவது ஆஹ் யாரு நம்ம ஆஹ் யாரு ஆஹ் இதெல்லாம் பார்த்த நம்ம ஆஹ் மாணிக்கம் இருந்துட்டு சொல்லுங்க மாப்பிள்ள என்னாச்சு சொல்லுங்க, நீங்க இப்படி எல்லாம் என்கிட்ட பேச மாட்டீங்களே, நாங்க பண்ணதெல்லாம் நீங்க மன்னிச்சிட்டீங்களா மாமா மாப்பிள்ள, ஆஹ் ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள, நீங்க எப்ப மன்னிப்பீங்க எப்ப மன்னிப்பீங்கன்னு சொல்லிட்டு நாங்க ஆ எதிர்பார்த்து ஏத்து எதிர்பார்த்துனே இருந்தோம். இதெல்லாம் பார்த்தா இதெல்லாம் கேட்டா நம்ம மயில ரொம்பவே சந்தோஷப்படுவா. மயில்கிட்ட நீங்க பேசுனீங்களா, மயிலை நான் கொஞ்சம் வெளியே கூட்டிட்டு போலான்னு இருக்கேன், ஆஹ் ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு இருக்கேன், அதுக்கு அங்க ஆதார் கார்டு தேவைப்படுது, நீங்க அவளோட ஆதார் கார்டு இருந்தா கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்கிட்ட தான் மாப்பிள்ளை இருக்கு, அவளை தனியா கூட்டிட்டு போகணும்னு நினைக்கிறீங்க, எங்களை மன்னிச்சிட்டீங்கன்னு சொல்றீங்க, கண்டிப்பா நான் கொடுக்குறேன், ஆஹ் என்கிட்ட தான் இருக்கு இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கெட்டுல இருந்து ஆஹ் மயிலோட ஆதார் கார்டை எடுத்து மொத்தமா ஒரு நாலஞ்சு எடுக்கிறாரு. எடுத்த உடனே மயிலோட ஆதார் கார்டு எங்க இருக்குன்னு சொல்லிட்டு தேடுறாரு. தேடின உடனே ஆஹ் மயிலோட ஆதார் கார்டும் கிடைச்சிருது. கிடைச்ச உடனே நம்ம ஆஹ் மயிலோட ஆதார் கார்டை எடுத்து சரவணன் கிட்ட கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே சரவணன் வந்துட்டு அதை வாங்கி பாக்கெட்ல போட்டுக்கிறாங்க. ஆஹ் ரொம்ப சந்தோஷம் மாமா, நானும் மயிலும் இப்போ சீக்கிரட்டான ஒரு இடத்துக்கு போறோம்னு சொன்னேன்ல, அவளுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மாமா இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்களும் அத்தையும் ஆஹ் நீங்களும் அத்தையும் சாயங்காலமா வீட்டுக்கு வந்துருங்க, ரொம்ப முக்கியமான விஷயம் உங்க ரெண்டு பேர்கிட்டயும் நான் பேசணும் அப்படின்றாங்க. அப்படியா மாப்பிள்ள, ரொம்ப சந்தோஷம், நீங்க வீட்டுக்கு வந்துருங்க வீட்டுக்கு வந்துருங்கன்னு சொல்லிட்டு ஆஹ் நம்ம சரவணன் வந்துட்டு சொல்லிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஆஹ் மாணிக்கத்துக்கு பயங்கர சந்தோஷம். ஆஹ் எல்லாத்தையும் மறந்து இப்போ மயிலை ஏத்துக்கிட்ட ஆர ஏத்துக்கிட்ட ஆஹ் ஏத்துக்கிட்டு ஆரம்பிச்சுட்டாரு போல, ரொம்ப சந்தோஷம். மாப்பிள்ளையும் மயிலும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாவே எனக்கு அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆஹ் சரவணன் இருந்துட்டு ரொம்ப அதாவது சரவணனை பத்தி மாணிக்கம் இருந்துட்டு பயங்கர சந்தோஷத்தோட நினைச்சுக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஆஹ் பழனி இருந்துட்டு மச்சாங்கிட்ட இப்படி எல்லாம் பேசிட்டு வந்துட்டோமே நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சுகன்யா இருந்துட்டு ஏங்க நீங்க இப்படியெல்லாம் உங்க மச்சாங்கிட்டையும் அக்கா கிட்டையும் இப்படி எல்லாம் பேசுவீங்கன்னு சொல்லிட்டு நினைச்சு கூட பாக்கல, ரொம்ப சந்தோஷங்க, கண்டிப்பா அவங்க இனிமே உங்களை கடைக்கெல்லாம் கூப்பிட மாட்டாங்க, நம்ம நாளன்னைக்கே கடையை ஓபன் பண்ணிடலாம்னு சொல்லிட்டாங்க. கடை எந்த இடத்துல வருதுன்னு எனக்கு தெரியலங்க, கடை எந்த இடத்துல வருது, எங்க வைக்கிறாங்க, ஆஹ் எல்லா எல்லாத்தையும் நான் போயிட்டு அந்த வீட்டுல கேட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமா போறாங்க. ஆனா நம்ம பழனிக்கு சந்தோஷமே இல்லை. ஆஹ் எப்ப அதாவது தன்னோட மச்சானை விட்டு தனியா தொழில் தொடங்க போறோமே நினைச்சு பயங்கரமா ஒரு மாதிரி ஃபீலிங்ல இருக்காரு. அதாவது தன்னோட மச்சானே இதை இதை ஏற்படுத்தி கொடுத்திருந்தாருன்னா செம்ம பயங்கர சந்தோஷமா இந்த விஷயத்த பண்ணியிருப்பாரு. ஆனா தன்னோட மச்சானுக்கு எதிர்ப்பா இந்த ஒரு விஷயத்த பண்றதை நினைச்சு பயங்கர கடுப்புல இருக்காரு. அதே மாதிரி ஒரு மாதிரி ஃபீலிங்லயும் இருக்காரு. ஆஹ் அந்த நேரம் பார்த்து நம்ம கோமதி இருந்துட்டு ப பழனி கிட்ட போயிட்டு, டே பழனி, இப்படி ஒரு முடிவை நீ ஏன்டா எடுத்த? கண்டிப்பா மாமா ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காருடா, நீ நம்ம கடையை விட்டு எங்கேயும் போகாதடா, ப்ளீஸ்டா அப்படின்றாங்க. நம்ம பழனி வந்துட்டு எதுவுமே பேசாம அமைதியா நிக்கிறத பார்த்துட்டு, டே பழனி, நீ இப்படி எல்லாம் நிக்கிறத பார்த்தா எனக்கு பயமா இருக்குடா, நீ இந்த மாதிரியெல்லாம் பண்ண மாட்டியே, உனக்கு யாராச்சும் சொல்லி கொடுத்தாங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருக்கா, எனக்கு யாரும் சொல்லி கொடுக்கல, எனக்கா தோணிதான் இந்த விஷயத்த செய்யறேன் நானு. அதே மாதிரி என்கிட்ட என்கிட்ட எனக்கு சொல்லி கொடுத்தாலும் நான் இந்த விஷயத்த பண்ணணும்னு எனக்கு அவசியமே கிடையாது. நான் ஏன் இதெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லிட்டுக்கா, திரும்ப திரும்ப இந்த விஷயத்த பத்தி பேசி நம்மள நம் நம்மளை நாமே தான் கஷ்டப்படுத்திக்கிட்டோம். இனிமே நான் கடைக்கு வரமாட்டேங்க, அதை மட்டும் மாமா கிட்ட எப்படி மச்சான் கிட்ட எப்படியாவது நீ எடுத்து சொல்லிடு சரியா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம கோமதி இருந்துட்டு, இங்க பாருடா, ஆஹ் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் அவரை கஷ்டப்படுத்திட்டே இருக்கிறீங்களேடா, என்னடா உங்களுக்கெல்லாம் வந்துச்சு சொல்லுங்க, அவர் என்ன பாவம் பண்ணாரு உங்களுக்கெல்லாம் அப்படின்றாரு. இங்க பாருக்கா, மச்சனை பத்தி நான் எந்த குறையுமே சொல்லலையே, இப்போ ஆஹ் என்னோட பொண்டாட்டிக்காகவும் என் நான் பிறக்க போற குழந்தைக்காகவும் தான் இந்த ஒரு முடிவை எடுத்திருக்கேன். ஏண்டா மச்சான் உனக்கு உன்னை நல்லபடியா பாத்துக்கலையாடா, உனக்கு காசு கொடுக்கலன்றதுக்காக தான் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கேன். அப்படி ஒண்ணும் இல்லக்கா, ஆஹ் யார் கையையும் எதிர்பார்க்காம என்னோட பொண்டாட்டிக்கு எல்லாத்தையும் நான் செய்யணும்னு ஆசைப்படுறேன். அவளும் நினைப்பாள்ல தனக்குன்னு எதுவுமே செய்யாம இப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு அவளும் நினைச்சிடக்கூடாதுல்ல, அதுக்காக தான் அதுக்காக தான் அக்கா இப்படி ஒரு முடிவே எடுத்திருக்கேன், என்னை மன்னிச்சிருக்கா, இதுக்கு மேல இது இந்த விஷயத்த பத்தி பேசுறதுக்கு எனக்கு விருப்பமே இல்லக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சரவணன் சரவணன் வந்துட்டு ரொம்பவே ஆர்வமா அந்த ஆதார் கார்டை எடுத்து பார்க்க முயற்சி பண்றாரு. அதுக்கப்புறம் அந்த ஆதார் கார்டையும் பாத்துடுறாரு. பார்த்த உடனே நம்ம ஆஹ் சரவணனுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. நான் தன்னோட ரெண்டு வயசு கூட, அதாவது வயசு அதிகமா இருக்கிறது ஆஹ் பார்த்துட்டு பயங்கரமா ஷாக்கோட ஒரு மாதிரி கண்ணெல்லாம் தண்ணி மாலை மாலையா வருது. என்னை எப்படியெல்லாம் ஏமாத்திருக்கான், இப்படி ஒரு பொய் பிடிச்சவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்ப நான் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்களே என்ன, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, இதெல்லாம் பார்த்தா எனக்கு ஒரு மாதிரி அழுகழுகையா வருதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுகிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பயங்கர கோவத்தோட இதுக்கு மேல இவளை வீட்டுல வைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கடுப்புல ஆஹ் வீட்டுக்கு கிளம்புறாரு. வீட்டுக்கு போன உடனே ஆஹ் பயங்கர கோவத்தோட போயிட்டு வீட்டுல ஆஹ் உக்காடுறாரு. உக்காந்துட்ட உடனே ஆஹ் அதாவது ஈவினிங்கா தன்னோட மாமனாரையும் மாமியாரையும் வர சொல்லியிருக்காங்கல்ல, அவங்க வர வரைக்கும் பயங்கர கோவத்தோட நீ உக்காந்துட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம சரவணன் இருந்துட்டு ஹால்ல உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்த கோமதி இருந்துட்டு, டேய் சரவணா என்னடா ஆச்சு, ஆஹ் எதுக்காகடா ஒரு மாதிரி உட்காந்துட்டு இருக்க, ஏதாச்சும் உடம்பு சரியில்லையா, இல்ல ஏதாச்சும் பசிக்குதா சொல்லுடா, நான் ஏதாச்சும் போட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆஹா இல்லக்கா எனக்கு எதுவும் வேண்டாம், ஆஹ் உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க.
ஆஹ் இல்ல இல்ல எனக்கு எதுவும் வேணாடா, நீ தான் ஒரு மாதிரியாவே உட்காந்துட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லம்மா உங்க வீட்டுல வீட்டுல இருக்க எல்லாருக்கிட்டையும் ஒரு முக்கியமான விஷயம் பேசணுமா அப்படின்றாங்க. டேய் காலையிலயும் அப்படிதான் சொன்னேன், இப்பயும் அப்படிதான் சொல்றேன், என்னடா விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம மயிலோட அப்பாவும் அம்மாவும் வீட்டுக்கு வராங்க. கோமதி பார்த்துட்டு அடடே வாங்க சம்மந்தி, ஆஹ் என்ன என்ன திடீர்னு வீட்டுக்கு? ஆஹ் இல்ல சம்மந்தி, மாப்பிள்ளை தான் வீட்டுக்கு வர சொன்னாரு அப்படின்றாங்க. டேய் சரவணா, எங்க கிட்ட கூட சொல்லாம எதுக்காக எதுக்காகடா வர வர சொல்லியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லம்மா எல்லாருக்கிட்டையும் முக்கியமான ஒரு விஷயம் பேசணும், அதனாலதான் வர சொல்லியிருக்கமா அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம கோமதி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. ஆஹ் என்ன விஷயம், எதுக்காக வர சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆஹ் இல்ல இல்ல நான் ஒரு விஷயம் ஒரு காரணமா தான் வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இதெல்லாம் கேட்ட நம்ம சரவணன் இருந்துட்டு ஆஹ் எல்லா விஷயத்தையும் சொல்ல ட்ரை பண்றாரு. ஆனா அவரால் சொல்லவே முடியல. ஆஹ் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா நம்ம மயிலோட அப்பாவும் அம்மாவும் பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. வீட்டுல ஏதாச்சும் பிரச்சனையாவும் நினைக்கிறாங்க. நம்ம சரவணன் இருந்துட்டு இந்த வீ இந்த இந்த விஷயத்தெல்லாம் வீட்டுல சொல்லி என்ன முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.